எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் ஒரு ஊர் கிராமத்தில் போயிட்டு இருந்தோம்னா சரியான வாசனைங்க. என்னென்னு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு போனோம்னா வீடும் அருமையாக இருந்தது. ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் குடல், நம்ம சிட்டியில் போட்டின்னு சொல்லுவோம், ஆட்டோடைய குடல் கிரேவி பண்ணிகிட்டு இருந்தார் ஒரு நபர். அருமையாக இருந்துச்சு பாருங்கள், அருமையாக பண்ணிகிட்ருக்காரு. செம்ம வாசனம். அந்த வாசனையை பார்த்தோன்னா உள்ளே நுழைஞ்சி பார்த்தா இங்கே பாருங்கள் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதை இப்போ எப்படி க்ளீன் செய்து அதோட பக்குவம் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். பாருங்கள், நம்ம முன்னாடி பார்த்தது எல்லாம் முடித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோட குடல் அதை ஃபுல்லாக க்ளீன் செய்கிறாங்க. அதை அவித்து அதை ஃபுல்லாக க்ளீன் செய்து அதில் எவ்வளோ வேஸ்டேஜ் ஆச்சு, இவ்வளோ பக்குவம் இருக்குது உண்மையில். இது வந்து நம்ம சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா போட்டின்னு சொல்லுவோம், வில்லேஜில் குடல்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா வயிற்றுக்கு நல்லது. ஆமாங்க, வயிறு வந்து நல்லா க்ளீன் செய்யும், அருமையாக இருக்கும். நல்லா வில்லேஜ் பக்குவம்லாம் சூப்பராக பண்ணி இங்கே பாருங்கள், குக்கரில் அதை அவித்து க்ளீன் செய்து அவித்து மறுபடிக்கும் அதை குக்கரில் வச்சதெல்லாம் பாருங்கள். ஒரு வில்லேஜு அதான் பார்த்திங்கன்னா செட்டிநாடு டைப்புங்க. இது பார்த்திங்கன்னா அந்த ஊர் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் இலுப்பக்குடி என்ற கிராமத்து பக்கத்தில் தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். அப்போது ஒரு வீட்டில் அந்த வாசனை தூக்கணுன்னு பார்த்தா செஞ்சுருந்தார் மாஸ்டர். நல்லா குக்கிங் பண்ணார் அந்த வீட்டோட ஓனர். பாருங்கள், இப்போ அதுக்கு தேவையான சீரகம், சோம்பு எல்லாம் மிக்சியில் அரைச்சி பக்குவமாக செய்கிறாரு அவர். எல்லாமே வந்து செட்டிநாடுடைய சுவை, வீட்டோட சாப்பாடு, அருமையான ஒரு வாசனைகள். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் அவர் தாங்க மாஸ்டரு. பாருங்கள், இவர் தான் மாஸ்டரு, அந்த வீட்டோட ஓனர் மாஸ்டர். பாருங்கள், கடாயெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கு தேவையான தக்காளி காலாம் பக்கத்துலேயே இருக்குது. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஆயிலெலாம் ஊற்றி ஃபஸ்ட்டு தாளிக்கிறாரு. வீட்டோட செட்டப்பை பார்த்தீங்கன்னா பாருங்கள், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மண் அடுப்பு, இங்கே சிலிண்டர் கேஸில் பண்ணுறாரு.
வேர்த்து அப்படியே தண்ணீர் கொட்ட கொட்ட சமைச்சிட்ருக்காரு.
கிராம்பு,
வெயில் அந்தளவுக்கு போட்டுட்ருக்கு. ஆமாம்,
பட்டை,
பாருங்க, அவர் அந்த ஆயிலில் விடும்போது அந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் அப்படியே வாசனை, அந்த சோம்பு சீரகம் கருவேப்பிலை வெங்காயம் தக்காளி அருமையான ஒரு வாசனைகள்.
கோசலங்கடி.
உண்மையில் ஒரு செட்டிநாடு சாப்பாடோட ஒரு வில்லேஜ் செட்டிநாடு சமையல்னால் அடிச்சிக்க முடியாது. அருமையாக பண்ணி அருமையாக பண்ணிகிட்ருக்காப்புல. நல்லா வதக்குறாரு. வெங்காயத்தையும் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்குறாரு. அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு தக்காளியை வதக்கி அதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்க்குறாரு. நல்லா வதக்கிட்டார். அதுக்கப்புறம் மிளகு சீரகம், இதில் வந்து பெரிய சீரகம் சின்ன சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி அருமையாக போட்டு வதக்க போகிறாரு. நல்லா வதக்கிட்டார் வெங்காயம் தக்காளிலாம் அருமையாக இருக்குது. பார்த்தாவே அப்படியே வேறு லெவல். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டாப்புல. அப்படியே கடாயில் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு போட்டி என்கின்ற குடல் அதுவும் ரெடியாக போகுது. மாஸ்டர் நல்லா குக்கிங் விறுவிறுப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் உங்களுக்கு சமையல் பண்ணணும், அருமையாக டேஸ்ட் கொடுக்கணுன்னா இந்த மாஸ்டரை உங்களுக்கு அவருடைய கான்டாக்ட் நம்பர்லாம் நான் தாரேன். கண்டிப்பாக சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாரு. என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே மிளகாத்தூள்லேருந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. மசாலா எல்லாம் சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டாரு. போட்டு நல்லா வதக்க போகிறாரு இப்போ.
கடாயம் அதுக்கு மேலே ஹீட் ஆயிடுச்சு. நல்லா வதக்குறாரு. பாவம் நல்லா வேர்த்து விறுவிறுத்து உழைக்கிறாரு. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் வேறு வில்லேஜில். அன்றைக்கி நாங்கள் போகிறப்ப வாசனை தூக்கம் உள்ளே போய் பார்ப்போம் யார்ரா அப்படின்னு பார்த்தா நம்ம மாஸ்டர் அருமையாக பண்ணுறாங்க பாருங்கள். அது வந்து குடலோட அந்த தண்ணி வாசனைலாம் அருமையாக இருக்கும். அந்த தண்ணி எடுத்து குடித்தாவே சூப்பு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் உடம்புக்கு. அப்படியே கிரேவி பயங்கரமாக இருக்குது பாருங்கள், வேறு லெவல். போட்டி என்கின்ற குடல் பார்த்திங்கன்னா அந்த குடலை இப்போ கடாயில் கொட்ட போகிறாரு. எல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்து வச்ச அதோடு சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ண போகிறாரு. நல்லா வந்துருச்சுங்க, அருமையாக வந்துருச்சு. பக்காவாக க்ளீன் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியாச்சு
உங்ககிட்ட கூடலாம் போட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க.
பாருங்கள், அருமையாக இருக்குது. பார்த்தாலும் வேறு லெவலு.
வாங்க அங்கிட்டு போவோம். படுத்தே தானே கிடக்குறோம்.
அதே மாதிரி நானும் ரெடி பண்ணி முடித்த பிறகு சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார்.
சமைச்சிட்டு வாங்க. சோறு வாங்கயா, கொலையை வச்சு அரிசி போட்டு வேலையை முடிச்சு போவோம். நம்புகிட்ட இதை எடுக்காத, ஜூஸ் போட போறேன்.
அதெல்லாம் நல்லா பண்ணி முடிச்சிட்டாரு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சும் பிடிக்கும்.
இது ஜூஸ் போட்டு போட்டு தரேன் அவனுக்கு முடியும்.
இரு இரு, அதை நான் இப்போ நோண்டாத ஒரு நிமிஷம்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்
கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னையெல்லாம் வீடியோ எடுத்துடாதீங்க, தொடர்ச்சியா விடுவேன்.
மெயினாக அடுத்தடுத்த வீடியோ கொடுப்போம்
எனக்கு வீடியோ இருக்கு.
ஜெல்லி மாமா.
கண்டிப்பாக. இது வந்து NAGA kalaikoodam YouTube channel.
இங்கே இரு.
நீ அவ்வளோ
இது வந்து வித்தியாசமான ஒரு வீடியோ. இது ஒரு வில்லேஜில் அருமையாக பண்ணி அருமையாக ஒரு குடல்
கொஞ்சம் தான் தருவேன். இப்படி
கிரேவி அருமையாக பண்ணியிருக்காரு மாஸ்டர். அவருடைய பெயர் வந்து கார்த்தி, கார்த்தி மாஸ்டர். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ நல்ல செய்தியோடு உங்களுக்கு கொடுப்போம். கண்டிப்பாக பாருங்கள். பாருங்கள், அந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி பண்ணுறாரு பாருங்க மாஸ்டர்.
செல்வி நினைக்க போகுது இந்த போன வர ஆளை காணாமே.
அருமையாக இருக்கும் இந்த கடாயோட பக்குவம், கரண்டி கிண்டுற ஸ்டைலு.
மச்சான் என்னையெல்லாம் எடுத்துடாத மச்சான்.
ஓகே நண்பர்களே, ரெடி ஆயிடுச்சு.
ரூம் போய் சரி, எனக்கு லைட்டா.
இது வந்து வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.